எனக்கு அவர் மனைவியை முன்னமேயே தெரியும் என்று நான் சொல்லவில்லை. எப்படி சொல்வது? என்ன சொல்வது? உண்மையிலேயே நாங்கள் பேசி பழகியிருந்தோமானால் சொல்லலாம். குளக்கரையிலும் வீதியிலும் நாங்கள் ஒருவரை ஒருவர் சந்தித்திருக்கிறோம், கண்களினால் பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்ல முடியுமா? ஆகையாலேயே அதை பற்றி நான் பிரஸ்தாபிக்கவில்லை. ஒருவேளை அப்போதே அதை சொல்லியிருந்தால் பின்னால் அவ்வளவு துன்பங்களுக்கு ஆளாகியிருக்க வேண்டாமோ என்னவோ. உள்ள நிறைவிலோர் கள்ளம் புகுந்திடில் உள்ள நிறைவாமோ என்ற கவியின் வாக்கு என் விஷயத்தில் உண்மையாயிற்று. அதன் பிறகு அவருடைய வீட்டுக்கு நான் அடிக்கடி போகத் தொடங்கினேன். என் மனதிலோ ஒரு பெரிய போராட்டம் நடந்து கொண்டிருந்தது. அவர் வீட்டுக்கு போகாதே, போவதனால் கஷ்டந்தான் ஏற்படும் என்று ஒரு புத்தி சொல்லிற்று. ஆனால் அதை மீறிக்கொண்டு அங்கே போக வேண்டும் போக வேண்டும் என்ற ஆவல் கட்டுக்கடங்காமல் பொங்கி எழுந்து கொண்டிருந்தது. போக வேண்டாம் என்ற கட்சி நாளடைவில் மங்கி மறைந்தது. அடிக்கடி போகத் தொடங்கினேன். அதனால் காமாட்சிநாதனும் அதிக சந்தோஷமடைந்ததாக தெரிந்தது. முதன் முதலில் நானும் அவர் மனைவியும் சந்தித்த போது எங்களுக்கு ஏற்பட்ட மனக்கலக்கத்தை அவர் கவனித்தாரா என்றாவது பின்னால் என்னை அவர் வீட்டுக்கு அடிக்கடி கவர்ந்திழுத்த காரணம் இன்னதென்று அவர் ஊகித்தாரா என்றாவது இன்று வரை நான் அறியேன். இதெல்லாம் தெரிந்தவராக அவர் சிறிதும் காட்டிக்கொள்ளவில்லை. ஒரு நாள் அவர் வீட்டுக்கு போனபோது இவர் வெளியில் போயிருந்தார். உட்காருங்கள், வந்து விடுவார் என்று காந்திமதி சொன்னாள். சற்று நேரம் இருவரும் சும்மா இருந்தோம். ஏதாவது பேசாவிட்டால் எனக்கு பைத்தியம் பிடித்துவிடும் போல் தோன்றிற்று. என்னை போல் துர்பாகியசாலி இந்த உலகத்திலே கிடையாது என்றேன். நான் யோசித்து பேசினேன் என்று சொல்ல முடியாது. அந்த வார்த்தைகள் தாமே வெளிவந்தன என்று சொல்லலாம். நீங்கள் இங்கே வரவேண்டாம் என்று சொல்வதற்கிருந்தேன். பாழும் மனம் கேட்க மாட்டேன் என்கிறது என்றாள் காந்திமதி. அப்போது எனக்கு மயிர் சிலிர்த்தது. உடம்பு முழுவதும் படபடவென்று அடித்து கொண்டது. இவ்வாறு நாங்கள் தனிமையில் பேசத் தொடங்கினோம். குளக்கரையில் என்னை சந்தித்ததிலிருந்து அவளுக்கு என்னுடைய ஞாபகமாவே இருந்ததாகவும் சீக்கிரம் வந்து தன்னை கல்யாணம் செய்து கொள்வேன் என்று ஆசை வைத்திருந்ததாகவும் ஒரு வருஷம் வரையில் பேச்சு மூச்சு இல்லாமல் இருக்கவே மனம் வெறுத்து போனதாகவும் அந்த நிலைமையில் காமாட்சிநாதன் வந்து கல்யாணம் பண்ணிக்கொள்வதாக சொல்லவே அவருடைய நல்ல குணத்தைக் கண்டு வயதாக இருந்தாலும் பரவாயில்லை என்று சம்மதித்ததாகவும் கூறினாள். ஒரு மாதம் அவள் பொறுத்திருந்தால் நான் வந்து கல்யாணம் செய்து கொண்டிருப்பேனே என்று தெரிவித்தேன். ஒரு வார்த்தை என்னிடம் சொல்லியிருந்தால் ஒரு மாதமல்ல ஒரு யுகம் வேண்டுமானாலும் காத்திருப்பேனே என்று அவள் கூறினாள்.
தலைவிதி இப்படி பண்ணிவிட்டது என்று இரண்டு பேரும் சேர்ந்து முடிவுக்கு வந்தோம். அதன் பிறகு எப்போது காந்திமதியிடம் பேசலாம் என்று சிந்தனை செய்யலானேன். காமாட்சிநாதன் வீட்டில் இல்லாத சமயங்களை ஆராய்ந்து பார்த்து போகத் தொடங்கினேன். இது பிசகு என்று நன்கு தெரிந்திருந்தது. ஆயினும் என்ன பயன்? ஒருவனுக்கு செங்குத்தான மலைப்பாறையில் கால் நழுவி விடுகிறது. கீழே விழத் தொடங்குகிறான். அப்படியே போனால் இன்னும் சில நிமிஷத்தில் கீழே அதல பாதாளத்தை சேர வேண்டியதுதான் என்று அவனுக்கு நன்றாக தெரியும். ஆனாலும் அவன் தன்னை தடுத்து நிறுத்திக் கொள்ள முடிவதில்லை. மலைச்சரிவில் விழுந்து கொண்டே இருக்கிறான். என்னுடைய நிலையும் அதுபோலத்தான் இருந்தது. கடைசியாக இத்தகைய வாழ்க்கையை சகித்து கொண்டிருக்க முடியாதென்ற தீர்மானத்துக்கு வந்தோம். நாங்கள் இருவரும் ஒருவருக்கொருவராகவே படைக்கப்பட்டவர்கள் என்றும் கடவுள் முன்னிலையில் கல்யாணம் செய்து கொண்ட சதிபதிகளே என்றும் முடிவு செய்தோம். ஆனால் இந்த முட்டாள் உலகம், கொடிய ஜன சமூகம் அதை ஒத்துக்கொள்ளாது. ஆகவே இந்த சமூகத்தை விட்டு எங்கேயாவது கண்காணாத இடத்துக்கு போய் சந்தோஷமாய் வாழ்க்கை நடத்துவதுதான் சரி. பணத்தை பற்றியாவது மற்ற உலக சௌகரியங்களை பற்றியாவது நாங்கள் சிறிதும் கவலைப்படவில்லை. எங்களுடைய காதல் ஒன்றே எங்களுக்கு அரிய செல்வம். மற்றவையெல்லாம் யாருக்கு வேண்டும்? காமாட்சிநாதன் சமீபத்தில் அவருடைய கிராமத்துக்கு ஒரு காரியமாக போக உத்தேசியிருந்தார். அச்சமயம் காந்திமதி அவருக்கு ஒரு கடிதம் எழுதி வைத்துவிட்டு என்னுடன் கிளம்பி வந்துவிடுவதென்றும் நாங்கள் கல்கத்தா சென்று அங்கே கப்பலேறி பர்மாவுக்கு போய்விடுவதென்றும் தீர்மானம் செய்து கொண்டோம். அவருடைய கண்கள் பாதி மூடியிருந்தன. ஆனால் அவர் தூங்கவும் இல்லை, யோகத்தில் ஆழ்ந்து விடவும் இல்லை. சின்ன சுவாமி நிறுத்தும் போதெல்லாம் அவர் கண்களை கொஞ்சம் அதிகம் திறந்து அப்புறம் என்பார். குமாரானந்தர் மேலே சொல்கிறார். காமாட்சிநாதன் ஊருக்கு போக வேண்டிய நாள் நெருங்கிற்று. ஒரு நாள் அவர் அதை பற்றி பேசுகையில் தன் மனைவியையும் அழைத்து கொண்டு போக உத்தேசியிருப்பதாக சொன்னார். எனக்கு தூக்கி வாரி போட்டது. அவர் அவ்வாறு செய்தால் நாங்கள் பேசி தீர்மானித்திருந்தபடி செய்ய முடியாது. என்னுடைய மனக்கலக்கத்தை வெளியில் காட்டிக்கொள்ளாமல், போனால் எப்போது திரும்பி வருவீர்களோ என்று கேட்டேன். காரியமானதும் திரும்ப வேண்டியதுதான், மூன்று நாளைக்கு மேலாகாது என்றார். அதற்குள் காந்திமதி, இரண்டு மூன்று நாளைக்காக நான் ஏன் வரவேண்டும்? வீண் அலைச்சல் தானே, இங்கேயே இருந்து விடுகிறேனே என்றாள். எனக்கு ஆட்சேபனை இல்லை, உனக்கு தனியாயிருக்க பயமில்லை என்றால் பேஷாக இரு என்றார். இப்படி லவலேசமும் சந்தேகமில்லாத சாதுவை நாம் ஏமாற்றப் போகிறோமே என்று ஒரு நிமிஷம் எனக்கு பச்சாதாபம் உண்டாயிற்று. ஆனால் அடுத்த நிமிஷத்தில், நான் என்ன இவரை ஏமாற்றுவது? இவரல்லவா என்னை மோசம் செய்தவர்? இவர் யார் வந்து காந்திமதியை கல்யாணம் செய்து கொள்ளச் சொன்னது? தெய்வீகமான காதலினால் இருதய ஒற்றுமை பெற்ற எங்களுக்கு நடுவே இவரல்லவா சாபக்கேடாக வந்து சேர்ந்தார் என்று எண்ணி நெஞ்சை உறுதி செய்து கொண்டேன்.
குறிப்பிட்ட தினம் இரவு காமாட்சிநாதன் ஊருக்கு போனார். மறுநாள் காலையில் நான் காந்திமதியின் வீட்டுக்குச் சென்று அவளை சந்தித்தேன். எங்களுடைய பயணத்தை பற்றி பேசி முடிவு செய்தோம். அதன்படி அன்று சாயங்காலம் காந்திமதி வீட்டிலிருந்து புறப்பட்டு நான் வசித்த அறைக்கு வந்துவிட வேண்டியது. அங்கிருந்து சேர்ந்தாற்போல் நாங்கள் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் கல்கத்தாவுக்கு ரயில் ஏற வேண்டியது. காமாட்சிநாதன் செய்து போட்ட நகைகள் ஒன்றையும் அவள் எடுத்து வரக்கூடாது. அவற்றை இரும்பு பெட்டியில் வைத்து அத்துடன் ஒரு கடிதம் எழுதி வைக்க வேண்டியது. இரும்பு பெட்டி சாவி ஒன்று காமாட்சிநாதனிடம் இருப்பதால் அவர் வந்ததும் திறந்து பார்த்து கொள்வார். வீட்டில் ஒரு சமையற்காரியும் ஒரு வேலைக்கார பையனும் இருந்தார்கள். அவர்களிடம் காந்திமதி புரசவாக்கத்தில் உள்ள ஒரு சிநேகிதியின் வீட்டுக்கு போவதாகவும் திரும்புவதற்கு இரண்டு மூன்று நாள் ஆகலாம் என்றும் சொல்லிவிட்டு வரவேண்டியது. இந்த ஏற்பாடுகள் பேசி முடிந்ததும் காந்திமதி ஒரு கடிதம் எழுதி காட்டினாள். அதில் அவள் தன்னிடம் காட்டிய விசுவாசத்திற்கும் தனக்கு செய்த நன்மைகளுக்கும் மிகவும் நன்றியுடையவளாயிருப்பதாகவும், ஆனால் அதற்கெல்லாம் தான் பாத்திரமானவள் அல்லவென்றும், கல்யாணத்திற்கு முன்பே தன்னுடைய இருதயத்தை ஒருவருக்கு பறிகொடுத்து விட்டதாகவும், விதிவசத்தால் அவரை மறுபடி சந்தித்ததாகவும், அவரை பிரிந்து தன்னால் உயிர் வாழ முடியாதென்று அறிந்து அவருடன் போவதாகவும், தன்னை மன்னித்து மறந்துவிட வேண்டுமென்றும் எழுதியிருந்தாள்.